பல பிரசங்கிமார்கள் இன்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? கிறிஸ்தவம் என்பது ரொம்ப easy, take it easy policy, கஷ்டமே இல்லை, வெரி சிம்பிள். என்னுடைய பைபிள் அப்படி எழுதலை. உங்கள் பைபிள் அப்படி எழுதியிருக்கா? உங்கள் பைபிளும் அப்படி எழுதலை. பிறகு அந்த கூட்டத்துக்கு போறீங்க? கிறிஸ்தவ வாழ்வு என்பது பஞ்சுமெத்தை அல்ல, அது முட்கள் மேல் நடந்து போகிற அனுபவம். எனவே இயேசு சொன்னா, ஜீவனுக்கு போகிற வழி இடுக்கமும் நெருக்கமானது, அதில் பிரவேசிக்கிறவர்கள் ஒரு சிலர். எனவே தான் கிறிஸ்தவனை அடித்த உடனே கிறிஸ்தவன் அழியறதில்லை. இயேசுநாதரே அடிச்சு கொண்டும் கிறிஸ்தவன் அழியாத போது இனி மனுஷனை அடிச்சு அழிய போகுது. கைகளை தட்டுங்களேன். எங்க லீடரே அடிபட்டு தாங்க செத்தாரு. லீடரோட 12 சீடர்களும் அடிபட்டு தான் செத்தாங்க. அவங்க அடிபட்டதுனால தான் கிறிஸ்தவம் முதல் தரத்தில் நிற்கிறது. கைகளை தட்டி. தேவாதி தேவன், மகிமையின் ராஜா, பரிசுத்தமான இறைவன், அவர் சொன்னார், உலகில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவாகிய நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். தோல்வி என்பது நமக்கு இல்லை, ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் மரணத்தை மரணத்தால் ஜெயித்தவர். ஏதோ ஒருத்தர் கொஞ்சம் ஒரு லைனில் ஃபேமஸ் ஆன உடனே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட நினைக்கிறது. சார் ஐசக் நியூட்டன் யார் தெரியுமா உங்களுக்கு? யார் சொல்லுங்க? புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தவர். அவர் ஒரு நாள் ஒரு முயல் கூடு செஞ்சு கொண்டிருந்தார். எவ்வளோ பெரிய விஞ்ஞானி. முயல் கூடு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் ஃப்ரெண்டு வந்தார் பார்க்கறதுக்கு. ஐசக் நியூட்டன் முயல் கூடு செஞ்சு கொண்டிருக்கும் போது அந்த முயல் கூட்டுக்கு 2 வாசல் வச்சார். ஒன்று பெரிய வாசல், இன்னொன்று சின்ன வாசல். அப்படி நண்பன் வந்து யோசித்து கேட்டார், டேய் ஐசக்கு, எதுக்குடா ஒரு முயல் கூட்டுக்கு 2 வாசல் வைக்கிற அப்படின்னு கேட்டார். லூசுடா நீ, ஒன்றும் தெரியாது உனக்கு, எனக்கு புத்தி இல்லாமையா போச்சு, நான் எவ்வளோ பெரிய விஞ்ஞானி, இசைஞானி, விஞ்ஞானி, எவ்வளோ பெரிய விஞ்ஞானி நான், எனக்கு தெரியாதா உனக்கு தெரிஞ்ச போது? டேய், பெரிய வாசலும் சின்ன வாசல் எதுக்கு வச்சேன்னு தெரியுமா? பெரிய முயல்லாம் பெரிய வாசலில் போயிடும், சின்ன முயல்லாம் சின்ன வாசலில் போயிடான் வச்சான். அதுக்கு அவர் சொன்னார் ஃப்ரெண்டு, அட லூசு பயல, ஒரே பெரிய வாசலில் பெரிய முயலும் சின்ன வாசல் புண்ண முயல் போயிடாதா அப்படி. அதுக்கு போய் ஆமாம்ல, யானைக்கும் அடிசருக்கும். இசைஞானி அப்படி சொல்லிட்டு தான் நிற்கிறாரு. அர்ப்பனுக்கு பெருமை வந்து அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பானா.
அற்பனுக்கு பெருமை வந்தா அர்த்தராத்திரியில் கூட பிடிப்பானா? தன்னையே என்று ஞானி என்று எண்ணிக்கொள்வர்களும் உண்டே. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவுமா? அவர்கள் பேசிவிட்டால் இயேசு உயிர் தெழவில்லை என்று அர்த்தமாகிவிடுமா? அதுக்கெல்லாம் பதில் சொல்றவன் தான் முட்டாள்னு நான் சொல்லுவேன். சூரியனுக்கே டார்ச் லைட்டா? சமுத்திரத்திற்கே மோட்டர் பம்பா? அது பாட்டு கொலைச்சிட்டு போதுன்னு விட்டுறணுங்க, பேசக்கூடாது. சில பெரிய அரசியல் தலைவர்கள், முதிர் பெரும் தலைவர்கள் யாரும் அவர்களை பற்றி அவமானம் பேசல பதிலே பேச மாட்டாங்க. கிரிட்டிசைஸ் பண்ண பதில் பேச மாட்டாங்க. பதில் பேச நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா என் தகுதிக்கு தகுதியான ஆள் பேசியிருந்தா பேசலாம், தகுதியே இல்லாத என் பேசினத்துக்கு கேட்பாங்கட்டான். ரெண்டு கொட்டடிச்சுட்டா ஞானி ஆகிட முடியுமா? இந்த உலகம் அப்படித்தான். சில அறிவிலிகள் அதை போல கிறிஸ்தவத்தில் நுழைந்திருக்கிறார்கள். பாஸ்டர்னு பேரும் வச்சுக்கிட்டு கிறிஸ்து என்பது பாடே இல்லை, உபத்திரவம் இல்லை, எல்லாம் இருக்கிறதாங்க கிறிஸ்தவம். இஷ்டம்னா வா, இல்லாட்டி ஓடிப்போ. என் நுகம் மெதுவாகவும் என் சுமை லகுவாகவும் இருக்கும். இளம் பிராயத்தில் நுகத்தை சுமப்பது மனிதனுக்கு நல்லது. உங்களை சும்மா அனுப்பல, ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புவது போல அனுப்புகிறேன். ஓநாய் சும்மா விடுமா? நம்மளை கீறி போட்டுரும். இந்த கீறி போடுறதா நான் பாக்கியம் நினைக்கிறேன். கைகளை தட்டி. இப்பத்தான் real seed, original seed, real Christian யாருன்னு தெரியும். கைகளை தட்டி. அடி உதவ மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். இவங்க ஆட்சிகள் அடிக்கிறதெல்லாம் எனக்குன்னு ரொம்ப சந்தோஷம். இப்பத்தான் உண்மை கிறிஸ்தவர்கள், உண்மை பக்தர்கள் நிற்பாங்க. அவங்களும் உண்மை பக்தர்களை நம்ம தொடக்கூடாதுன்னு உணர்ந்துக்குவாங்க. கைகளை தட்டி. இந்த போலிகள் விளம்பரம் அவங்க சொல்றதுல அம்புட்டுமே பொய்ன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க சொல்றதுல ஒரு 50% உண்மை இருக்கத்தான் செய்யுது. சிலைய டுபாக்கூர் வந்து தான் கிறிஸ்தவத்துக்கு அவமானம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது பஞ்சு மெத்தை இல்லைங்க, அது முட்களின் பாதை. வெட்டர் வாழும் வேலுக்கம்பும் தூக்குறது இல்லை. ஒரு சாதாரண காந்தி, மகாத்மா காந்தியானது எப்பொழுது? அகிம்சை என்கிற ஆயுதத்தை எடுத்த பொழுது கைகளை தட்டி. ஒரு சாதாரண தெரசா, அன்னை தெரசாவை ஆனது எப்பொழுது? திரு கருத்தரித்தவள் ஒரு குழந்தையைத்தான் சுமக்கிறாள், அவளோ அத்தனை குழந்தைக்கு அன்னையானாள். கைகளை தட்டி. அன்பு, இரக்கம், சகிப்பு தன்மை, உலகத்தில் போராட்டம் நமக்கு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் பின்பற்றி வருகிறவர்கள் மட்டும்தான் கடைசி வரை நிலையா நிற்பார்கள். கைகளை தட்டி. வீடு கொடுப்பார், மாடு கொடுப்பார், காஞ்சிபுரம் சேலை கொடுப்பார், என் பிள்ளைக்கு டாக்டர் படிப்பு கொடுப்பார், எனக்கு அப்படி கொடுப்பார். ஒன்றும் இல்லை, அதுக்கெல்லாம் வேற பக்கம் போகலாம், மலைக்கு போ, எல்லாம் கொடுப்பார். போங்கோ, சேமமாக போயிட்டு வந்துருங்க.
இயேசுநாதர் ஏற்றுக்கொண்டா அடி கொடுப்பாங்க எல்லாரும். வீட்லேயும் உதவணும், வெளியும் உதவணும். கொடுத்த காசு திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒன்று இருக்குதுங்க, இத்தனைக்கு மத்தியில் ஒரு ராஜாவை போல நிற்போம், கம்பீரத்தோடு கைகளை தட்டி அத்தனையும் ஜெயிப்போம். ஆரம்பம் முக்கியமா முடிவு முக்கியமா சொல்லுங்க? முடிவு உங்களுக்கு வெற்றி தான். கைகளை தட்டி அவர் சொன்னா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவாகிய நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன், என் ஜெயத்தை உங்களுக்கு தருவேன். We are winning side. நாமெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் பக்கத்து நிற்க போகிறோம். ஆரம்பத்தில் ஏற்படுகிற போராட்டங்களை குறித்து பின்மாறிவிடக்கூடாது. முடிவு வரப்போகுது மகளே, உன் தலையிலே ஒரு ஜெயம், ஒரு வெற்றி, ஒரு ஆசீர்வாதம், ஒரு மகிமை, ஒரு விடுதலை, உன் வாழ்க்கை நட்சத்திரமாய் மாறப்போகிறது. கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி.